Ranipet மாவட்டம் தக்கோலம் பேரூராட்சி அலுவலகத்தில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் பேரூராட்சி அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு கூட்டம் நேற்று நடைபெற்றது. பேரூராட்சி தலைவர் நாகராஜன் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் கோமலா ஜெயகாந்தன் முன்னிலை வகித்தார். இளநிலை உதவியாளர் சொக்கலிங்கம் வரவேற்றார். கூட்டத்தில் Thakkolam police station sub inspector Gopi பேசுகையில், எங்காவது கஞ்சா விற்பனை செய்வது தெரிந்தால் பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். அப்படி சொன்னால்தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும். ஆறு மற்றும் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களே இப்போது கூலிப் என்ற புகையிலை பொருட்களை பயன்படுத்துகின்றனர். இவற்றை பெற்றோர்கள் கண்காணித்து தடுக்க வேண்டும் என்றார். தக்கோலம் பேரூராட்சி தலைவர் நாகராஜன் பேசியதாவது: தக்கோலம் பேரூராட்சியில் குழந்தைகள் உரிமைகள், பாலியல் துன்புறுத்துதல், போக்சோ சட்டம், குழந்தை திருமணம், குழந்தைகளுக்கான பாதுகாப்பு, போதைப் பொருள் விற்பனை ஆகியவை குறித்து பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் அடிக்கடி விழிப்புணர்வு நடத்தப்பட்டு வருகின்றது. இங்கு குழந்தை திருமணங்கள் நடைபெறுவது இல்லை. பள்ளி அருகில் புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யாமல் பார்த்துக் கொள்கின்றோம். கஞ்சா புழக்கம் இல்லாமல் போலீசார் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சமூக பணியாளர் பார்த்திபன் பேசுகையில், குழந்தை திருமணங்கள் நடைபெற்றால் யாருக்கும் தகவல் தெரிந்தாலும் அருகில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன் அல்லது மாவட்ட சமூக நலத்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். போதைப் பொருள் இப்பகுதியில் விற்பனை செய்தால் ஒன்று ஜீரோ ஐந்து எட்டு ஒன்று என்ற எண்ணுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றார். கூட்டத்தில் பேரூராட்சி கவுன்சிலர்கள் சிவசங்கரி, முகமது காசிம், வி ஏ ஓ சித்ரா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.